கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எதை நிரூபிக்க இத்தனை வேணும்? என்னென்ன பண்ணியே எப்படி ஆனே நீ பாத்தியா? பாட்டை போய் கேளுங்க, செம்மையாக இது வச்சுருப்பேன். எதை நிரூபிக்க அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லாமல் ஆக போகிறோன்றதை நிரூபிக்க. இன்னா டான்ஸு, இன்னா கூத்து, இன்னா பணம், இன்னா வாழ்க்கை, இன்னா நிரூபித்தல், இன்னா புகழ், எத்தனை கோடி மனிதர்கள். நெவர். ஒரு நாள் நீ இல்லை, அவ்வளோதான். ஒரு நாள் நீ இல்லை. என்ன தெரியலன்னா ஒரு நாள் நான் இல்லைன்றது தெரிஞ்சுக்கலங்க, அதான் பிரச்சனையே. ஒரு நாள் இல்லை, செலவச்சிட்டு போகலாமான்னு ஒருத்தன் போராடிக்கிறான். ஒருத்தன் சட்டப்படாமே தெரிஞ்சிருந்துக்கிறான், பாவமாக இருக்குது, இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறானுங்க. இல்லை, ஒரு ஒருத்தனும் அவ்வளோ போராடிக்கிறான் அவனை நிரூபிக்கிறதுக்கு. இங்கேருந்து நான் பார்க்குறேன் அவங்களெல்லாம் தமாஷா இருக்குது. என்னை பார்த்து வர வெறுப்பாக வரானுங்க. ஏ அவனுங்கெல்லாம் போராடுனானுங்கன்னு சிம்பிளாக சொல்லிடுறேன்னா இவர் மகானுங்களெல்லாம் திட்டிடுறாருன்றானுங்க. நான் உன்னை மகனாக சொன்ன மயிரே, வாந்தியா பேண்டியா துண்ணியான்னு இருக்குது விட்டு விட்டு என்ன மகன் மயிர் வேஷம் போட்டுனுக்கிறேன். என்ன வேஷம் போட்டது யார்? அவனுக்கா நமக்கா? வேஷம் அவன் எதுக்கு போட்டுங்கண்ணா? அவன் கம்ஃபர்டபிலிட்டிக்கா நமக்கா? அவனுக்கு தானே. இப்போ நான் இந்த மாலை போட்டுங்கிறது எனக்கா உனக்கா? நீ போட்டது எனக்கா உனக்கா? உனக்கும் போட்டேன் எனக்கும் போட்டேன். உனக்கு என்ன போட்ட? இந்த ஆளை மதிக்கிறேன், நான் மரியாதை பண்ணுறேன், நீ விசேஷமானவன், இந்த உடம்பு விசேஷம்னு போட்டேன். நான் எதுக்கு போட்டுனுக்கிறேன்? என்னை மதிக்கிறவங்களாங்கிறாங்க, அவங்க பார்த்து என்னை ரசிப்பாங்க, அவங்களுக்காக என்ன பண்ணுகிறேன் போட்டுனுக்கிறேன். ஆனால் இது ஒன்றும் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன தெரிஞ்சிருக்கணும்? ஆனால் இது மேலே எனக்கு அக்கறை ஆச்சுன்னா மாலை போடலாம் அழுதுன்னு இருப்பேன். இப்போ யாருமே ஒரு வாரம் மாலையே வாங்கினு வரலன்னு வச்சுக்கேன், உட்காந்து ஒப்பாரி வச்சு அழுவேன். யாருமே அழுவா. போட மாலைலாம் போட்டாங்க, மரியாதையாக பேசுகிறா, போட போட, எல்லாம் போனமாக தான் போக போகிறோம், போடா. என்ன போடான்றிய? ஒருத்தர் சொன்னே சொல்லிட்டாரு, போனால் போகட்டும் போங்க. பாட்டு எப்படி பண்ணணுமா? போனால் போகட்டும் போங்க. ஒரு மரியாதை இல்லாமல் போனால் போகட்டும் போடாவா? பாட்டை கேட்குறீங்க, உங்களுக்கு அறிவுதா, மரியாதை இருக்குதா உங்களுக்கு? மானங்கெட்டு பாட்டு கேட்டுனுக்கிறீங்க. இல்லை, போனால் போகட்டும் போடா. ஒரு பொம்பளை பாடுறா, போனால் போகட்டும் போடி. ஏன்டின்னு கேட்டா நான் பொம்பளை இல்லை, ஏன் போடா போடான்னு சொல்லணும்னா சொல்லுவேன் பட்டு நான் போடி சொல்லுவேன். தமாஸ் தமாசாக்கிற மனுஷன். கேள்வியா இல்லையா? இந்த நிரூபித்தல் ஏன் நடந்தது?
ஏன் நிரூபிக்கிறாங்க? என்ன தெரியாமல் போயிடுச்சு? நீங்கள் நிரூபித்தாலும் நிரூபிக்காகட்டும் உங்கள் இயல்பில் தான் உங்களால் இருக்க முடியும். உங்கள் தகுதி தான் நீங்கள் வாழ முடியும். வெள்ளத்தனை இது மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளது. நீங்கள் எவ்வளோ தான் ஊறினாலும் ஒட்டுறது தான் ஒட்டும். என்ன தகுதி அதால் தான் உன்னால் முடியும். அது செய்யும்போதே கடவுள் அப்படி தான் செஞ்சு அனுப்புகிறான். செய்யும்போதே அந்த அதை என்ன பண்ணி தான் அனுப்புகிறான்? அப்படி தான். தேங்காய்க்கு ஒரு பண்பு, மாங்காய்க்கு ஒரு பண்பு, மாற்ற முடியாது. தேங்காய் எல்லா தேங்காய் ஒன்றானா இல்லை, அதில் தேங்காயிலே டி டிசைன் டிசைனாக இருக்குது. இளநீர் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வழி நீர், முத்துன இவ்வளோ பெரிய காய், மோசம் மோசம் இவ்வளோ பெருசாக இருக்கிற காய் இருக்குது, இவ்வளோ இருக்கிற காய் இருக்குது. சின்னதாக இருந்தாலும் உள்ள பருப்பு நிறைய இருக்கிற தேங்காய் இருக்குது. கொப்பரைக்கு போகிற தேங்காவாக மாறுறதுக்கெல்லாம் இருக்குது. மரங்களே தென்னை மரம் நம்ம ஒன்று சொல்லிடுறோம், ஆனால் பல விதமாக அந்த குட்டை மரங்குது, பெரிய மரங்குது, ஆறு வருஷம் மரங்குது, அஞ்சு வருஷம் மரங்குது. இதில் வர ஹைபிரிட்னு போட்டு அந்த தேங்காய் வரும், ஆனால் முளைக்காது. தேங்காய் மரத்துக்கு கீழே போய் ஊசியை குத்தி தண்ணி நிறைய வர மாதிரி ஆக்கி குச்சி கேன்சர் வந்து சாவுங்கன்ட்டான். நீங்கள் பண்ணி இளநீர் குச்சா நல்லதுன்னு பார்த்தா இளநீர் குச்சா தான் கேன்சரே வரும்ன்றானுங்க. ஏன் இத்தனை முயற்சின்னா இந்த வாழ்க்கை பெருசு, இது நிலையானது, அது இதில் வந்து நம்ம சம்பாரித்து நம்ம காமிச்சிட்டு போகணும் அப்படின்றது ஒரு ஒருத்தரும் போராடிக்கிறோம். நீங்கள் இதை புரிஞ்சிச்சன்னா, நீங்கள் படிக்கும்போதே அவனை பற்றி தெரிஞ்சும் போதே உங்களுக்கு புரிஞ்சு எங்கெங்கே தப்பு பண்ணான்னு நல்லா தெரியும். ஒரு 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 குறிப்பிட்ட ஏழைங்களுக்கு வந்து குளம் தரல, தண்ணி தரலன்னா என்ன பண்ணான் அவன்? குளம் வெட்டிக்கணுமா, இன்னொருத்தன் குளத்தில் போய் தண்ணி குடிக்கணுமா? குளம் வெட்டணுமா, இன்னொருத்தன் குளத்துல போய் தண்ணி குடிக்கணுமா? குளம் வெட்டி குடிக்கணும். ஆ ஆலயம் செய்தோ அனுமதி இல்லை. உனக்கு உனக்குன்னு ஒரு ஆலயம் செய்ய வேண்டியது தானே, திட்டணுமா? அனுமதி இல்லைன்னு போய் பிச்சை கேட்கணுமா? நீ என்னடா என்ன கேட்குது, நாங்கள் என்ன பண்ணுவோம்? நான் உங்களுக்கெல்லாம் குசு விட்டு செஞ்சேன் சிலையை, என் சிலையை எப்படி செய்வேன் நான்? குசு விடாமல் கோமணம் கட்டின்னு செய்வேன், செய்யலாமா இல்லையா? உனக்கு ஒரு சிலை செஞ்சு தர முடியுமா? எனக்கு ஒரு சிலை செஞ்சு வச்சுக்க முடியாதா? நான் பொய் சொல்கிறானுங்க. இருக்கிறதே நாலு பணக்காரன் தான் அவனையும் அழிச்சிருவான்னு கேட்டான். நாங்கள்லாம் உழைப்போம், நாங்கள் யாரா உன்னை உழைச்சிட்டு ஓலை விட்டுட்டு சொன்னா நிறு சொன்னானா? நாங்கள்லாம் எல்லாம் மா மாடி வீடு மாளிகையாக நாங்கள் கட்டி கொடுத்துட்டு கொட்டால், உங்களை யார் கொட்டால் இருக்க சொன்னாங்க? சொன்னா நான் வந்து அவன் நீ எல்லாம் கொட்டால் தான் இருக்கணும், மாடி வீட்டுக்கு வரக்கூடாது. நீ மாடி வீடு கட்டு போயேன், பிரான்ஸில் போய் பாரு, காரில் வரான் அவன், அந்த ஓனர் வச்சுக்கலாத கார் அவங்கள வச்சுக்கிறான். ஆனாலும் அவன் என்ன செய்கிறான்? வேலை செய்கிறான். நீ கொஞ்சம் வெள்ளையும் சொல்லியமா சட்டை போட்டேனாவே பெரிய மயிராயிட்டேன்னு நினப்பில் இருக்கிறியே, பிரச்சனை எங்கே? நீ உன் கூலியையும் தரத்தையும் நீ என்ன பண்ணல, மதிக்கலை. உன்னை யாருன்னா குடிசையில் இருக்க சொன்னாங்களா? மற்றவங்களுக்கெல்லாம் பணக்காரனா வீடு கட்டுன்னு. அதுவும் ஒரு நிரூபித்தல் தான். எதுக்குன்னு கேட்குறேன் நான். உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டான் கடவுள் உன்னை கண் கண்ணு குத்துவார். எங்கே குத்துவார்? எதை வச்சு குத்துவார்? கடவுளுக்கு முதல்ல கைக்குதா? கை இருந்தால் பூச்சி வெட்டிடலாம் அவரை. கடவுள் கை இருந்தால் என்ன பண்ணலாம்? வெட்டிடலாம். பூகம்பெல்லாம் வராமல் பண்ணுறாருல்ல, அவர் ஏதோ பண்ணி கையை வச்சு இப்படி பண்ணுகிறாருன்னு வச்சுக்க, அந்த கையை வெட்டிட்டா என்ன பண்ணுவார் அவரை? எல்லாம் சேர்ந்து கூட்டு போய் என்ன பண்ணிடலாம் அவரை? அவன் தில்லாலங்கடி அவன், நான் ஒன்றுமே இல்லாமல் இருப்பேன், என்ன பண்ணுற பார்த்துடலான்ட்டான். கண்டுபிடிக்கிறவன் தானே திறமைசாலி, கண்டுபிடி காட்டி போ. ஒன்றும் இல்லைன்னா நீ ஒத்துக்க மாட்டே தானே, ஒத்துக்காத நாய். பத்து வருஷம் இருந்தால் கூட உன்னால் ஒத்துக்க முடியாமல் போச்சுன்னா அறிவு கெட்டு அறிவு கெட்டு போய் என்ன பண்ணுருவ? ஓட்டுருவையா?
உனக்காகவே பெரிய ஞானம் வந்துடும். இந்த புழுறாரு வெட்ட வெளின்னு பொய் சொல்கிறாரு, புக்கு தான்டா, இதான் இதான்டா இதை டாக்குமெண்ட் அப்படின்னா என்ன பண்ணுவேன்? ஏமா தட படி தடின்னு ஏற்றி வச்சுப்பேன் ஸ்டேட்டஸில். ஆமாம், எதை தேடினும் தெரியாது, ஆமாம் திருமந்திரமாக போட்டுன்னு இருப்பேன். டேய் சிவாகம்டா அது பேர், ஆ அதுக்கும் விளக்குறை நம்ம எழுதி வச்சுக்கிறோம். அப்போனா நிரூபித்தல்னால தான் இங்கே என்ன ஆகுது? ஆபத்து, அசிங்கம், கேடு கெட்டத்தனம். என்ன வர சொல்கிறது, ஐயா இவ்வளோ நல்லா பேசுறீங்க, அதெல்லாம் பண்ணலைன்னா நிரூபிக்கிறேன்னு அர்த்தம். இது நான் நிரூபிக்கலாம் இங்கே வந்து பேசலைங்க, எனக்கு புரிஞ்சதை நான் சொல்கிறேன். நீ ஒத்துக்கோ, ஒத்துக்க முடியலனாலும் தப்பு இல்லை, வந்து என்ன பண்ணு கேள். நான் பேசுறது உனக்கு ஒத்துக்க முடியலன்னா என்ன பண்ணு, என்னை வந்து கேள். ஐயா நீங்கள் பேசுறது எனக்கு ஒத்து வரல, என்ன இருந்தாலும் அது ஒரு உயிர் இல்லையா, அதை சாப்பிடக்கூடாது தானே. எத்தனை வாட்டி கேட்டுக்கிறாங்க தெரியுமா? டிசைன் டிசைனாக பதில் சொல்லிடுறேன், போய்ப்பார். சைவ அசைவத்துக்கு டிசைன் டிசைனாக சொல்லிடுறேன் பதில். திரும்ப கூட கேள், நான் சலிக்கிறதே இல்லை. ஆமாம், அது ஒரு உயிர் இல்லை. ஏன் உயிரை தேத்திட்டேன், மனசை தேத்திட்டேன், என்ன தாங்குது அங்கே? ஃப்ளஷ்ஷு தான் இருக்குது, வேஸ்ட்டு தான் இருக்குது. அதை தான் என்ன பண்ணுறோம், நம்ம சாப்பிட்டுக்கிறோம். முளைக்கக்கூடிய ஒரு பொருளை சாப்பிட முடியாது. சாப்பிட்ட உடனே உள்ளே போய் முளைக்காத அளவுக்கு அதுவே என்ன பண்ணா பண்ணிடும். இன்னும் இப்போ மோசம், பயிர் எடுத்து ஊற வச்சு முளைக்க வச்சு அதை எடுத்து சாப்பிடுங்க. முளை கட்டின முளை கட்டினா வேறு எதனா முளை கட்டினேன்னு நினச்சி போகிறீங்க? ஆமாம், முளை கட்டினேன், முளை கட்டின பயிரை சாப்பிட்டா என்ன ஆகிடும் தெரில. முளை கட்டின பயிர் சாப்பிட்டா தான் ப்ரோட்டீன் வரும், அப்படியா? அதுதான் கா கார்போஹைட்ரேட் ரிச்சாக இருக்குது. எல்லாம் என்ன தான் அது வந்து நாலு பேர் முடி வந்து நான் ஒரு போட்டோ எடுத்து போட்டு நான் இந்த மாதிரி சாப்பிட்றேன் டெய்லியும். ம் எதுக்கு? நாலு பேருக்கு நிரூபிக்கணும் நாங்கள்லாம் என்ன பண்ணுகிறோன்ட்டு. ம் நல்லா சாப்பாடு எடுத்து வந்து வச்சு அப்படியே எதிர வச்சு நாலு பேர் பாருங்க வாழையில போட்டு அதெல்லாம் வச்சு சாப்பிடுவார். டெய்லியும் அப்படி சாப்பிடுவாங்க. அப்படியே கல்யாணம் வீட்டுக்கு போனால் அப்படியே சீராக சாப்பிட்ற மாதிரி தான். முதல்ல சாம்பார், அப்புறமா கார குழம்பு, அப்புறமா தயிர், அப்புறமா ஸ்வீட்டு, முடிஞ்சா அப்புறமா ரசம், இல்லைன்னா நடுவில் ஒரு வாட்டி ரசம், எல்லாத்தையும் சாப்பிட்டு திரும்ப ஃபஸ்ட்டு வந்து சாம்பார்னு கேட்கலாங்கிறான். என்னென்ன பண்ணியே எப்படியானே நீ பாத்தியா? நிரூபிக்கலாம் வேணாங்க, உங்கள் இயல்பே உங்களுக்கு தான். பித்தியாருக்கு உதவுறதுக்காக பேசுகிறேன் நான். நிரூபிக்க பேசத்தான் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் முட்டாள்தனம். ரெண்டாவது, நான் வாழ்கிறதுக்காக பேசுகிறேன். நான் வாழ்கிறதுக்கு இது மாதிரிலாம் பேசி அந்த பக்கம் எனக்கு ஒன்று தெரியும்னு சொல்லி யாருன்னா உபதேசம் பண்ணாங்கன்னா யாருன்னா வாங்கி என்ன பண்ணுவேன், பயிரை வளர்த்து இந்த இந்த பில்டிங்கெல்லாம் வளர்த்து இன்னும் ஒரு பத்து பேருக்கு உதவுறதுக்கு. எனது நிலை வளர்ந்தால் உங்கள் நிலையம் வளரும். சேர்லாம் மாற்றிட்டு நல்லா கம்ஃபர்டபுளாக சோஃபா செட்டு போடுவேன். ஏன் வளர வளர ஒரு நாள் இது சத்சங்கமும் காசுக்கு ஆகிடும். ஒரு நாள், இப்போ இல்லை, பயப்படாதீங்க, ஒரு நாள் ஆகிடும், ஒரு நாள் ஆகிடும். ஆன்லைன்லேயே காசுக்கு ஆகிடும். ரொம்பலாம் பார்க்க முடியாது. என்ன இப்போ ஃப்ரீயாக பார்த்துங்கிறீங்களா? இப்படிலாம் ஆகாது. பணம் கட்டினா தான். ஏன்னா கமெண்ட்லாம் எழுதுறாங்கன்னா பார்த்தோன்னே ஓகே இவ்வளோ பேர் பேசுகிறாங்க. இப்போ நல்லவங்க நிறைய பேர் இருக்கிறதுனால தான் ஃப்ரீயாக போயின்னுக்குது. ஒரு நூறு பேர் கட்டம் வந்துடுவான் எனக்கு. ஏன் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்க திரும்பி தெரிய ஆரம்பிக்கும் போது மதவாதிகளுக்கெல்லாம் வெறுப்பாயிடும். இவனா எல்லா மதத்தையும் திட்டுனுக்கிறான், இவனா சைவம் சரியில்லைன்றான். ஏன்னா சைவ சாப்பிட்றவன் தான் வெறி பிடிச்சவனுங்க. என்னென்ன பண்ணலாம் எனக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணுவேன், இன்றைக்கி இந்த யூடியூப் சேனல் ஒரே சேனலாக கூட இருக்காது. ஏன்னா சேனல் முடக்கிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதனால் அப்போ ரெண்டும் கண்ணும் கருத்துமாக பார்க்கணும் நீங்கள். என்ன உஷாரா இல்லைன்னா என்ன ஆச்சு, மிஸ்ஸு தான் உங்கள் பிரச்சனை, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் நிரூபித்தல்ல இல்லை. நீங்களும் என்ன பண்ண வேணாம், நிரூபிக்கலாம் வேணாம், வாழுங்க சும்மா, அது தானாக நிரூபணம் ஆகிடும். நீங்கள் கொண்டாட்டமாக இருங்க, அதுவே போதும். நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, உடம்பு தானா. நீங்கள் அது பார்த்தோன்னே நிரூபிக்கலாம் வேணாம், நிரூபிக்கிறதெல்லாம் சொல்லணும். நீங்கள் சாப்பிட்டவே மூஞ்சி எப்படி இருக்கான், நல்லாயிருக்கும். தூங்குனீங்களாமே எப்படி இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. என்ன நிரூபிக்கணுமா? நான் யாருன்னா தூங்குற மாதிரி நிரூபிக்க முடியும்? படுத்துன்னுக்குறீங்க, தூங்குற மாதிரி நிரூபிக்கிறீங்க. காலையிலேருந்து அவங்க மூஞ்சி என்ன பண்ணா தெரியும், பேய் அந்த மாதிரி வருவீங்க, பார்த்தாவே தெரியும். நைட்லாம் போராடிட்டு வந்தது. கத்தி சண்டை இது பாக்ஸிங் குங்ஃபூ போனால் கூட நல்லா இருப்பான் பொழுது. தூங்கி வந்தவன் அப்படி இருப்பான். ஏன் நைட்லாம் அவ்வளோ பெரிய போராட்டம். சிவயோகி வீடியோ நாலு பார்த்துட்டுன்னு வச்சுக்க, நிம்மதியாக தூங்குவேன். ஒன்றும் இல்லை பொழுது வாழ்க்கையில், வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, சும்மா நம்ம தான் தமாஷ் பண்ணுகிறோம் அப்படின்னு ஆகிடும். அப்போ நிரூபித்தல் எப்போ விடுவான், எப்போ விடுவான்? எனக்கு உண்மை புரிஞ்சிச்சானா? நிரூபித்தல் எப்போ விடுவோம்? உண்மை புரியாதனால தான் நிரூபிக்க முயற்சி செய்கிறாங்க. நிரூபிக்க முயற்சி செஞ்சவனால தான் இந்த உலகம் இன்னும் பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்திங்க. நிரூபிக்காத மனிதர்கள் ஒன்றுவன் நிரூபிக்கலை, பேர் கூட சொல்லல. நான் இந்த ஊர் இன்னால் அதெல்லாம் கிடையாது. நான் ஒரு நல்ல கருத்தை சொல்கிறேன், கேட்டால் கேளு, கேட்காட்டி போன்னு எழுதி வச்சுட்டு போயிட்டான். ரெண்டு வரி ஒத்துக்க மாட்டேன் நான், போங்கடான்னு எழுதி வச்சுட்டு போயிட்டான். பின்னாடி என்ன ஆயிடுச்சு இது? அம்மா உலகத்துக்கே பொதுமறை ஆயிடுச்சு. ஆ அன்றைக்கி ஒத்துந்துருக்க மாட்டானுங்க. யாரோ ஒரு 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 ஏழை ஒரு ஆள்கிட்ட இருந்து அது ஒரு வெள்ளைக்காரனுக்கு கேட்டுச்சு, அதை அவன் பிரிண்ட் போடவை தான் நம்ம என்ன பண்ணுகிறத பேசிக்கிறோம். என்ன அதை பற்றி பேசவே மாட்டான். சிவாகம ஏதனவன் மாட்டுக்காரனே சொல்லிட்டான், மேய்ந்தி திருவண்ண பசுக்கள் இருந்துச்சு. நம்ம தான் கதை சொல்லி அவர் செத்து போட்டார், உள்ள உணத்துல பூந்துக்கினார். மாடுக்காரன் அறிவாக இருக்க மாட்டான். அது வடநாட்டு ஆசாரு ஒரு சாமியார் மேலேருந்து வந்தார். அந்த மகான் ஒருத்தர் மேலேருந்து வந்துக்கிறார் மயிர் பிடிங்கிட்டு. யாரோ யாரோ போய் பொம்பளை மயிர் பிடுங்கினாரோ ஆம்பளை மயிர் பிடுங்கினாரோ தெரியல, எந்த மயிர் பிடுங்கினாரோ பிடிங்கிட்டு மேலே பறந்து வந்துக்கிறாரு. பறந்து வந்து உள்ளே போயிடும். மாடு மேலே மேலே தேத்திட்டு போக வேண்டியது தானே, புடிங்கி இல்லை சத்தம் பூந்து உள்ளே பூந்து போய் மாடு தெத்துது. மாடு ஓட்டி போய் காட்டுறதுல என்ன பண்ணிடணும்?
அப்படியே அப்படியே சூட்சமாக அப்படி மாடுங்களெல்லாம் அப்படி காமிச்சிட்டுன்னு போயிட வேண்டியது தானே. உள்ளே பூந்து வேலை பண்ணிடுறாரு. இதை ஒத்துன்னு கேட்டுனுக்குறான் அந்த புறம்போக்கு. இது வேறு சொல்லுங்கிறானுங்க இன்னும் கூட மைக்கில். நம்ம தான் வைக்கிறோம். கடவுள் வேறு தெய்வம் வேறுன்னு இன்னும் கூட என்ன பண்ணல. நிரூபிக்க பேசுகிறானுங்களா, நீ கேட்டு நீயே நிரூபிச்சுன்னு வந்து ஆஹா ஆஹா ஆஹா. எவனா ஓலா சுகி பேசினவொன்னே என்ன பண்ணிடுது, அவன் நல்லா காரி துப்பியை தந்து கொடுக்குறது, நீங்கள் சாப்பிட்டு கொடுத்து. சுகி எல்லாம் பார்சல் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்களா, க கரெக்டாக வந்தான்னு பார்த்து சாப்பிட்ணும். பார்சல் பிரித்து தான் என்ன பண்ணேன், அந்த மாதிரி பார்சல் பிரித்து போகிறது எடுத்துன்னு வந்து குத்துங்கிறானுங்க. பழைய சோறு அதெல்லாம். அதெல்லாம் என்ன இது பழைய சோறு. இப்போ தான் எல்லாம் மாறினுக்கிறானுங்க. என் பேச்சை கேட்டு கேட்டு அடே மோசக்கார பாய் ஒருத்தன் பேசிங்கிறான், நம்மளை எல்லாம் வேற மாதிரி திட்ட போகிறானுங்கன்ட்டு அவங்க சாப்பாடு அவங்க விருப்பம். முன்னாடி மயிர் பிடுங்கினார், இப்போ என்ன சொல்லுங்கிறாரு? அனுபவிக்கிறதுக்கு கார் டிரைவராக இருந்தால் கூட பரவாயில்ல, எல்லாம் நான் சொன்னது தான். சொன்ன வார்த்தையும் இரவல் தானது. அது மாதிரி நீங்கள் நிரூபிக்க வேண்டியதே இல்லை. சும்மா வாழுங்க. பசி எடுக்குது சாப்பிடுங்க. பொண்டாட்டி பார்த்தா அன்பாகிறா பேசுங்க. இல்லை நிரூபிக்க வேணாம். நீங்கள் அன்பானவர் நிரூபிக்கும் போதே ஆம்பளை நிரூபிக்க முயற்சி செய்யாதீங்க. அது ஒரு நாள் முடிய முடியாமல் கூட போயிடும். ஒரு நாள் முடியாமல் போயிடுச்சுன்னா உதவாதுன்னு தூக்கி கூட போட்டுருவா. அப்பா விடுதலை விடுதலை விடுதலை. முடியாதுன்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விடுதலை ஆகிட்டீங்கன்னு நினச்சிக்கணும், போதும். அப்படி என்ன பண்ணிடலாம், நம்ம நிம்மதியாக இல்லலாம். நிரூபிக்கவே வானாம், நிரூபிக்கவே வானாம். கடவுள் படைத்த உலகம் இது. மனித சுகத்தை மறுப்பதில்லை. சந்தோஷமாக இருங்க. அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காம இருங்க. அவங்களாவே தீங்கா நினச்சின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்கள் எப்படி இருக்கணும்னு மற்றவங்கள டிசைன் பண்ண விடாதீங்க. நீங்கள் இன்னொருத்தரை எப்படி இருக்கணும்னு டிசைட் பண்ணாதீங்க. பிடிச்சிருந்தா கூட உறவாடுங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்கன்ற நான். எதுக்கு போராடின்னு சண்டை போட்டுன்னு வெறுப்பாயின்னு பாவம் இல்லை. உங்கள் ரத்தம் சுருங்கிது, உங்கள் நிம்மதி போயிடுது, உங்கள் தூக்கம்லாம் ஆயிடுறீங்க. கஷ்டமா இல்லை? கஷ்டமா இல்லை இது அடுத்தவங்களை மாற்றுறதுக்கு முடியாமல் போகிறேன்னா ஒரு டயர்டாக இல்லை உங்களுக்கு? எதுக்கு நிரூபிக்க பார்க்குறீங்க? நான் மாற்றியே காட்டுவேன் எதுக்குன்றார். ஜாலியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். வந்து சத்சங்கம் ஜாலியாக பேசுகிறேன் நான். நிரூபிக்க பேசணும்னா எப்படி தெரியுமா பேசலாம்? இந்த கூட்டம் இதெல்லாம் சேர்லாம் பார்த்தா அதளவுக்கு பேச முடியும் என்னால் தெரியுமா? பக்கால் நான் தமிழில் புலமை வாய்ந்தவன், கவிதையாகவே பேச முடியும். ஒரு சத்சங்கம் பேசி காமிச்சேன், புரியுதா? ஆமாம், யகன மகனை கெட்டவன் கிடையாது, எதுகையும் மோனையும் அறிந்தவன் நான். ஆமாம், எழுத்து அசை சீர் தொடையடி அப்படின்லாம் படிச்சுட்டு வந்துருக்குறோம் தமிழ் இலக்கணங்களில். அதனால் பார்த்து கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக இருங்க, நிரூபிக்க வேண்டாம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்க மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்க யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியா டிவியில போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியா போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்க அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.